Odisha மாநிலத்தில் vk pandiyan என்கிற தமிழர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து இப்போ அரசியலில் முக்கியமான நபராக மாறியிருக்காரு. இதை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தொடங்கி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக மாநில தலைவர் annamalai வரைக்கும் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அரசியல்வாதியாக மாறுவது இது என்ன முதல் முறையா? நமக்கே தெரியும். இப்போ நான் முன்னாடி சொன்ன பாஜகவின் மாநில தலைவர் annamalai கூட கர்நாடகா மாநிலத்தில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் தான். அவர் அதை குவிட் பண்ணிட்டு இப்போ அரசியல்வாதியாக இருக்காரு, பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்காரு. congress கட்சியிலும் கூட சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் கர்நாடகாவில் கலெக்டராக இருந்தவர். அவரும் இந்திய ஆட்சி பணியிலிருந்து வெளியே வந்து congress கட்சியில் சேர்ந்து இப்போ நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருவள்ளூர் மக்களவை தொகுதியிலிருந்து போட்டியிட்டு இருக்காரு. இப்படி பல உதாரணங்கள் இருக்கும், நிறைய பேர் நமக்கு தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி இது ஒன்றும் முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டைலாக் வரும் இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த ட்ரெண்ட் இந்தியாவில் இருந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகளில் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள், விருப்ப ஓய்வு பெற்றவர்கள் நிறைய பேர் அரசியல்வாதிகளாக மாறி இருக்காங்க. சிலர் மக்களை சந்தித்து மக்கள் பிரதிநிதிகளாக மாறி அதன் பிறகு அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளுக்கு போயிருக்காங்க. சிலர் ராஜ்யசபா எம்பி மாதிரியான பதவிகள் மூலமாக போயிருக்காங்க. அப்படி சில பேரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பட்டியலில் இப்போ கரண்ட்ல அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவரிடமிருந்தே நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஐஎஃப்எஸ் அதிகாரி. அவர் 1977 பேட்ச்ல இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்ல சேர்றாரு. இந்தியாவினுடைய ஃபாரின் செக்ரட்டரியா 2015 இருந்து 18 வரையும் இருந்தவர். ஒரு நீண்ட அனுபவம் உடைய அவர். வெளியுறவுத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன். அவரை 2019 இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக பிரதமர் modi நியமிக்கிறார். ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டவர் என்கிற அடிப்படையில் அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்படுவதா அப்போ பரவலாக பேசப்பட்டது. அவர் குஜராத் மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அதன் பிறகு மத்திய அமைச்சரானார். இவர் தான் அந்த பட்டியலில் முதல்ல இருப்பவர். அதற்கு அடுத்தபடியாக hardeep singh puri, இவரும் தற்போதைய மத்திய அமைச்சர். இவர் 1974 பேட்ச் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர். 2014 இவர் பாஜகவில் இணைகிறார். அதன் பிறகு பாஜகவில் கொஞ்ச நாள் கட்சி பொறுப்புகளில் கட்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய அவரை பிரதமர் நரேந்திர modi கேபினட்டுக்குள்ள கொண்டு வராரு. கேபினட்டுக்குள்ள கொண்டு வரும்போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சராக அவரை நியமிக்கிறாரு. தற்போதைய அமைச்சரவையிலும் இவர் அதே இலாக்காவோடு கூடுதலாக பெட்ரோலியம் துறையையும் கூடுதலாக கவனிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக தற்போதைய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ashwini vaishnaw, இவர் ஒடிஷா மாநிலத்தை சேர்ந்தவர். இவரும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர். 1994 பேட்ச் இவர். இவர் ராஜ்யசபா உறுப்பினராக போட்டியிடுவதற்கு ரெண்டு கட்சிகள் இவர் ஆதரிச்சாங்க. ஒன்று பாஜக, இன்னொன்று ஒடிசா மாநிலத்தின் பிஜு ஜனதாதளம். இந்த இரண்டு கட்சி எம்எல்ஏக்களினுடைய ஆதரவோடு இவர் ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு பிரதமர் நரேந்திர modi அவருடைய அமைச்சரவையில் இவருக்கு ஒரு முக்கியமான இலாக்காவான ரயில்வே துறையை ஒப்படைத்தார். அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த mani shankar aiyar, congress கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தர். சமீபத்தில் கூட அவருடைய மகள் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுவதற்காக சீட் கேட்கறாங்க அப்படிங்கிற செய்திகள் அதிகமாக வந்தது. பெருமளவுக்கு இப்போ அவர் ஆக்டிவா இல்லை அப்படின்னாலும் இதற்கு முன்னாடி மத்திய அமைச்சராக இருந்தவர். அவரும் தொடக்கத்தில் தன்னுடைய IFS அதிகாரியாகத்தான் தன்னுடைய கெரியரை தொடங்குறாரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருந்திருக்கிறாரு. அதே போல பிரதமரின் அலுவலகத்திலும் இணை செயலாளராக பணியாற்றியவர். அரசு அதிகாரியாக தன்னுடைய கெரியரை தொடங்கினாலும் 1989ல அந்த பணியெல்லாம் குவிட் பண்ணிட்டு congress கட்சியில சேர்றாரு. congress கட்சியில சேர்ந்து பல்வேறு நிலைகள்ல ஒர்க் பண்றாரு. அவர் எம்பியா இருந்திருக்கிறாரு, ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்கிறாரு. இப்படி பல பொறுப்புகள்ல ஒர்க் பண்ண அவர் UPA 1ல manmohab singh பிரதமராக இருந்தபோது இவர் மத்திய அமைச்சராக நியமிக்கப்பட்டார். IAS அதிகாரியாக இருந்து அந்த பணியை குவிட் பண்ணிட்டு congress கட்சியில் நீண்ட காலம் பணியாற்றி அதன் பிறகு 2004ல பிரதமராக manmohab singh இருந்த காலகட்டத்தில் பெட்ரோலியத்துறை அமைச்சராக mani shankar aiyar நியமிக்கப்பட்டார். அதற்கு அடுத்தபடியாக யஷ்வந்த் சின்ஹா. இந்த பேரை வந்து தேசிய அரசியலை கவனிக்கக்கூடிய யாரும் மறந்திருக்க முடியாது. அப்படி எல்லோருக்குமே நன்கு அறிமுகமான பெயர். ஜனசங்கம், ஜனதாதள்னு பல கட்சிகளில் இவர் முக்கியமான தலைவராக இருந்தாலும் இவரும் ஒரு கட்டத்தில் பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்து வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் வெளியுறவுத்துறை மற்றும் நிதி அமைச்சராக பணியாற்றியவர். அந்த வகையில பார்க்கும்போது இவரும் பியூரோகிராட்டாக இருந்து அரசியல்வாதியாக மாறினவர் தான். அதற்கு அடுத்ததாக முன்னாள் பிரதமர் manmohab singh. இவருடைய பெயரை கண்டிப்பாக இந்திய அரசியலை கவனிக்கக்கூடிய யாரும் அவ்வளவு எளிதாக கடந்து போகவே முடியாது. 2 முறை பிரதமராக இருந்தவர். 2004ல இருந்து 2014 வரைக்கும் பிரதமராக இருந்தார். அவர் ஒரு மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். அவருடைய கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் அவர் ஒரு பொருளாதார பேராசிரியராக இருக்கிறாரு. அங்க இருக்கிற மாணவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த படிப்புகளை அவர் சொல்லித்தரக்கூடியவராக இருக்காரு. அதன் பிறகு 1971ல மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் ஆலோசகராக நியமிக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து பினான்ஸ் மினிஸ்ட்ரியில நிதி அமைச்சகத்துல தலைமை ஆலோசகராகவும் நியமிக்கப்படுறாரு. அவருடைய பொருளாதாரம் சார்ந்த அறிவு, அவர் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், இது எல்லாத்தையும் கவனிச்சு அவருக்கு அடுத்தடுத்த நிலைகள்ல வாய்ப்புகள் வருது. பினான்ஸ் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கிறார். நிதி அமைச்சகத்தினுடைய செயலாளராக பணியாற்றி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பிளானிங் கமிஷன்ல டெபுட்டி செக்ரட்டரியா இருந்திருக்கிறாரு. RBI கவர்னரா இருந்திருக்காரு. இப்படி பொருளாதாரம் சார்ந்து அவருடைய நீண்டகால அனுபவம். அவர் 1991ல நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது முதல் முறையா அரசியலுக்குள்ள வராரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகாரியா இருக்கிறவர் அதன் பிறகு அரசுக்குள்ள நேரடியாக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. 1991ல நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல நிதி அமைச்சராக முதல் முறையா manmohab singh பொறுப்பேற்கிறார். ராஜ்யசபா உறுப்பினராக தான் இருக்கார். அவர் எப்பவுமே மக்களை சந்திச்சு நாடாளுமன்றத்துக்குள்ள வரல. ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அரசாங்கத்தினுடைய முக்கிய பணிகளில் ஈடுபட்டவர். 1998ல இருந்து 2004 வரைக்கும் பாராளுமன்றத்தில் மாநிலங்களவையில எதிர்க்கட்சி தலைவராகவும் பணியாற்றியவர். அதன் பிறகுதான் 2004ல congress கட்சி ஆட்சிக்கு வரும்போது manmohab singh பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்தது, யார் இவர் திடீர்னு congress கட்சியிலிருந்து ஒருத்தர் பிரதமர் வேட்பாளர் பிரதமராக முன்மொழிகிறாங்க, இவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது பொருளாதார அடிப்படையில் அவருக்கு இருந்த அந்த ஸ்ட்ராங்கான பேஸ் தான் அவரை இவ்வளோ பெரிய தலைவராக உயர்த்துச்சு. இந்தியாவினுடைய வளர்ச்சியில இவருடைய பங்கு என்ன அப்படிங்கிறதையும் எல்லாருமே அதிகமாக விவாதிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தலைவர். அவரும் தொடக்கத்தில் ஒரு அதிகாரியாக மத்திய அரசினுடைய பல்வேறு நிலைகளில் பணியாற்றியவர். அதன் பிறகு 1991 தான் முழு நேர அரசியல்வாதி ஆகிறாரு. இதுவும் ஒரு கவனிக்கத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததாக இப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய, மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராம் மெஹ்வால். இவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். இவருடைய கெரியரையும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக தான் தொடங்குறாரு. 3 முறை எம்பியா இருந்திருக்காரு. ஐஏஎஸ் பதவியெல்லாம் திறந்துட்டு அரசியலுக்கு வந்த அப்புறம் பாஜகவில் முழு நேர உறுப்பினராக இருந்து ரொம்ப தீவிரமா பாஜகவுக்காக ஒர்க் பண்றாரு. இன்னைக்கு பாஜகவினுடைய பல அமைச்சர்கள் இருந்தாலும் பிரதமர் modi யினுடைய நம்பிக்கையை பெற்ற அமைச்சர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த அர்ஜுன் ராம் மெஹ்வால். பிரதமர் modi க்கு பின்னாடி உட்கார்ந்துருப்பார். பார்லிமெண்ட்ல பிரதமர் modi யை காமிக்கும் போதெல்லாம் நம்ம இவரை பின்னாடி பார்க்கலாம். ஒரு கலர்ஃபுல்லான டர்பனை தலையில எப்பவுமே கட்டிட்டு இருப்பாரு. பிரதமர் modi க்கு இவர் மீது எப்போதுமே ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக தன்னுடைய கெரியரை தொடங்கி அதன் பிறகு அரசியலுக்கு வந்தவர். தற்போது இப்ப இருக்கக்கூடிய கேபினெட்ல லா மினிஸ்டராகவும் இருக்காரு. இப்ப நான் சொன்னவர்கள் எல்லாமே ரொம்ப பிரபலமான பெயர்கள், பெரிய பெரிய பதவிகள் இருந்தவங்க, பொதுமக்களுக்கும் சரி அரசியல் தலைவர்களுக்கும் நல்ல அறிமுகமான பெயர்கள். இவர்களை தாண்டி இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி இருந்திருக்காங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலாம் இல்லை, ஏகப்பட்ட பேர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரிகளா இருந்து, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து, ஐஎஃப்எஸ் அதிகாரியா இருந்து அரசியலுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஜெயித்தவர்கள், பெரிய பதவிகளுக்கு வந்தவர்களுடைய பேர் நமக்கு தெரியுது. சில பேர் வேட்பாளர்களா போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய பேர் நமக்கு தெரியாம இருக்கலாம். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ அல்லது ஏதோ ஒரு அதிகாரியா இருந்து அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் சில பெயர்கள் இருக்கிறது. ராஜ்குமார் சிங் அப்படிங்கிறவர் ஐஏஎஸ் பீகார் கேடர்ல இருந்து ஹோம் செக்ரட்டரியா இருந்தவர். அவர் 2013 bjp யில ஜாயின் பண்றாரு. குமார் நாயக் அப்படிங்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் 1990 பேட்ச், அவர் கர்நாடகா மாநிலத்தில் பணியாற்றியவர் தான். அவரும் ஒரு கட்டத்தில் தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு congress கட்சியில சேர்றாரு. தற்போதைய நடக்கக்கூடிய தேர்தலில் ராய்ச்சூர் அப்படிங்கிற தொகுதியிலிருந்து congress வேட்பாளராகவும் போட்டியிடுகிறார். இப்படி பல பெயர்கள் வந்து ஒரு 30-40 வருஷமாகவே ஐஏஎஸ் அதிகாரியா தொடங்கி இருப்பாங்க, இல்லை ஐபிஎஸ் அதிகாரியா தொடங்கி அதன் பிறகு அரசியல்வாதியா மாறி இருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது தான் தமிழ்நாட்டில் பிறந்த vk pandiyan 2000 IAS ஆஃபீஸராக அவருடைய பணியை தொடங்குறாரு. ஆரம்பத்தில் பஞ்சாப் கேடர்ல இருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை அவர் திருமணம் செய்து கொண்ட பிறகு பணிமாறுதல் பெற்று ஒடிசாவுக்கு போறாரு. ஒடிசாலையும் 20 வருஷம் அரசு பணியில இருக்காரு. அதன் பிறகு நவீன் பட்நாயக்கினுடைய நம்பிக்கை நட்சத்திரமா மாறிய பிறகுதான் அவர் அரசியல்வாதியாக மாறுகிறார். பிஜு ஜனதாதளம் கட்சியினுடைய உறுப்பினராகிறாரு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவராக பார்க்கப்படுறாரு. அந்த கட்சியினுடைய தேர்தல் வியூகங்கள், கட்சியினுடைய வளர்ச்சி பணி, நவீன் பட்நாயக்கினுடைய நம்பிக்கை நாயகன் சொல்லி அவருடைய வளர்ச்சி என்பது இன்னைக்கு எல்லாரையும் பேச வச்சிருக்கிறது. இந்த வீடியோல நம்ம எந்தெந்த அதிகாரிகள் அரசியல்வாதியா மாறினாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இந்த நடைமுறை இருக்கு இல்லையா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகிறது, அதன் பிறகு அரசியல்வாதியா மாறுறது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.